வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யினோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்கள் ஓ நாடு பெற்ற நடுவர் கையில் ஓலை வந்து அழைத்திடில் ஓடு பெற்ற அவ்விலை பெறாது காணும் உடலமே. அப்போ உயிரை காக்க ஒரு கூடு, அந்த கூடு வாழ ஒரு வீடு, இவை எல்லாமே இந்த மற்ற இரண்டும் பிம்பங்கள். உயிர்தான் நிலையானது, உயிர்தான் உண்மையானது, உயிர்தான் நிரந்தரமானது. இந்த உயிர்தான் பரப்பரம்பொருளுடைய திருவடியிலே கலக்கக்கூடியது, அந்த பராபரையினுடைய திருவருளை பெறக்கூடியது. இந்த பெருமையெல்லாம் யாருக்கு உண்டு என்றால் உயிருக்கு உண்டு. ஆனால் நிலையில்லாத ஒன்றை நிலை என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள் அப்போ அதற்கென்று இவ்வளவு சிரமப்பட்டு இது என்னுடையது என்று அகங்காரப்பட்டு ஆணவப்பட்டு பிறருடைய கண்கள்ல விழுந்து வாயில விழுந்து அப்ப நிலை பெறாத ஒன்றை நிலை என்று நினைக்கக்கூடிய மனப்பாங்கை மாற்றுவது என்பது சித்தர்களுடைய இயல்பு. எனவே மனிதன் எதையெல்லாம் தன்னுடையது என்று எண்ணுகிறானோ அதையெல்லாம் உன்னுடையது அல்ல என்று உணர்த்தக்கூடிய பாங்கினை முன்மொழியக்கூடியவர்களாக சித்தர் பெருமக்கள் நிலையாமை என்கிற சிந்தனையை சொன்னார்கள். நிலையாமை என்ற சிந்தனையை எதற்காக சொன்னார்கள் என்றால், இது நிலையில்லை என்றால் அப்ப எது நிலைங்கிற தேடல் வரும். மனிதனுக்கு அவனுடைய உயிர் நிரந்தரம். அந்த உயிர் முக்தி பேறு அடையுமேயானால் அது முக்காலத்துக்கும் உரிய மூர்த்தமாக விளங்கும் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார்.